ஹாய், என்னோடய YouTube family all of okay, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இந்த மாதிரி ஏன் ரியாக்ட் பண்ணேன்னு தெரியுமா? உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரிஞ்சிடும், சரியா? ஓகே, நான் இன்றைக்கி ஒரு பைத்தியத்தனம் வேலை பார்த்துருக்கேன். அதை உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ண போகிறேன், பாருங்கள். ஓகேவா? ஆமாம், இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது தமிழில் பேர் என்னன்னா தெரியாது, சரி? ஓகே, இது பெரிய சில்லி. ஓகே, அதில் கட் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே நான் முட்டை உடச்சி அதில் போட போகிறேன். ஓகே, புது டிஷ் நான் ட்ரை பண்ணேன். நான் யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்த மாதிரி தான் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் முட்டை உடச்சிட்டு போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் உப்பு, சில்லி பவுடர் அதில் போட்டு அதில் நல்லா அப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டேன். ஓகே, ரெடி பண்ணிவிட்டு நான் அப்புறம் நான் அடுப்பில் போட போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நீங்களாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு செம்ம சிரிப்பு, எனக்கு சிரிப்பே தாங்கலை தெரியுமா? என்ன பண்ணுறது? இந்த மாதிரி பையத்தில் நான் வேலை பார்க்குறேன், நீங்களாம் பண்ணாதீங்க. ஓகேவா? அது மாதிரி நான் அடுப்பில் போட்டேன். அடுப்பில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன் தவாவில். ஓகே, தோசாலாம் செய்வாங்கள்ல, அதில் நான் நல்லா வோல்டேஜில் மீடியம் வோல்டேஜில் நான் போட்டேன். 10 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். மறுபடியும் வேவலைங்க. மறுபடியும் பார்க்குறேன். மறுபடியும் நான் 10 நிமிஷம் வச்சேன். மறுபடியும் வேவலைங்க. லாஸ்ட்டில் கடுப்பாகி இந்த மாதிரி போட்டேன்.
தயவு செஞ்சு நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க. நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், நல்லாவே இல்லை. எனக்கு ஒரு சிரிப்பு தாங்கலைங்க. சரியா? ஓகேவா? நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்க்குறேன், சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே.
நான் ஆம்லெட் இந்த மாதிரி போட்டேன். ஓகே, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது மிளகா இருந்துச்சுல, அது மிளகானா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பொரியல் மாதிரி செஞ்சுடுங்க. நல்லா இருந்துச்சு இந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகே, நீங்கள உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.